அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இன்று munram pirai சந்திர தரிசனம் புதன்கிழமை அன்று மாலை 6:30 இரவு 8 மணி வரை நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். இந்த பரிகாரம் செய்வதனால் உங்களுக்கு பணம் அதிகரிக்கும். சந்திரனுடைய தரிசனத்தால் நமக்கு இருக்கிற பண பிரச்சனை தீர்ந்து நமக்கு கட்டுக்கட்டாக பணம் சேர பாக்கியம் நமக்கு கிடைக்கும். கைகளில் எப்போதுமே பணம் இருந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னா இந்த munram pirai சந்திர தரிசனத்தை நம்ம பயன்படுத்தணும். இப்போது நிறைய பேருக்கு என் கையில் பணமே ஒட்ட மாட்டேங்குது, பணமே தங்க மாட்டேங்குது அப்படி இருப்பவர்கள்லாம் இந்த நாளை பயன்படுத்தணும். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் அமௌண்ட் சேர்த்து வைக்கணும், சேவிங்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஆசைப்படுறவங்க நிறைய பேர் இருப்போம். ஆனால் சேர்த்து வைக்க முடியுமா அப்படின்னா அதுதான் பெரிய கஷ்டம். ஆனால் சேர்த்து கொஞ்சம் வச்சுருப்பாங்க, எமர்ஜென்சிக்கு மறுபடியும் அதை எடுத்து செலவு பண்ணுற மாதிரி தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. சேர்த்து வைக்கணும்னு நினைப்பாங்க, ஆனால் வைக்க முடியாது. ஏதாவது ஒரு கட்டத்தில் அந்த பணத்தை கையை வச்சு நம்ம திரும்ப செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்காமல் இருப்பதற்காகவும் இந்த munram pirai சந்திர தரிசனத்தை பயன்படுத்துங்க. பணம் நல்லா கையில் தங்கும் மற்றும் நமக்கு சேவிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாகும். இதெல்லாம் நிறைய பேர் அனுபவித்த உண்மையை தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இதில் எனக்கே அனுபவம் இருக்கின்றது. இதுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இதுக்கு தேவையானது நம்ம வீட்டில் இருக்கிற எளிமையான பொருள் தான். முதன் முதலாக நீங்கள் munram pirai சந்திர தரிசனம் பண்ணுறீங்க, பணம் சேர்த்து வைப்பதற்காகவோ அல்லது பணம் புழக்கம் அதிகரிக்கணும் அப்படி இருப்பவர்களும் நீங்கள் முதல் முறை பண்ணுறீங்க அப்படின்னா இதே மாதிரி செய்து பாருங்கள். எல்லாருமே இந்த மாதிரி செய்யலாம். முதல் முதலாக பார்த்திங்கன்னா நமக்கு முதல்ல பணம் நம்மக்கிட்ட கையில் தங்கணும் அப்படின்னா அதுக்கே ஒரு யோகம் வேணும். அந்த யோகம் அமைப்பு இருந்தால் தான் நம்ம கையிலே பணம் தங்கும். இல்லைன்னா தேவையில்லாத வீண் விரை செலவுகளில் போய்கிட்டே தான் இருக்கும். அப்படி நமக்கு போகாமல் இருப்பதற்காக நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, munram pirai சந்திர தரிசனம் அன்று ஒரு 6:40 ஒரு 6:30 ஒரு 8 மணிக்குள்ளே உங்களுக்கு எந்த நேரம் முடியுதோ அந்த நேரத்தில் ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு எடுத்துக்கோங்க. சும்மா ஒரு 5-6 சோம்பு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதை எடுத்துட்டு பச்சை கற்பூரம் துண்டும் ஒரே ஒரு ஏலக்காய் போதும். கொஞ்சம் மல்லிகைப்பூ, ஒரு மல்லிகைப்பூ அந்த உதிரிப்பூக்குள்ளே இருந்தால் கூட போதும், கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. அல்லது கட்டுன பூவாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுக்கு பணம் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக 101 ரூபா அல்லது 11 ரூபா அல்லது 1 ரூபா நாணயம் மட்டும் போதும். இல்லைன்னா உங்கள்கிட்ட நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா 5001, 501, 10001 இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ப்ளஸ் 1 சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கையில் வச்சுக்கோங்க. வைத்துட்டு நீங்கள் மொட்டை மாடிக்கு போங்க. மொட்டை மாடிக்கு போயிட்டு சந்திரனை பார்த்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிவிட்டு சிவபெருமானை நினச்சிக்கோங்க. மகாலட்சுமி தாயாரை பிரார்த்தனை செய்துட்டு எனக்கு நல்லா பணம் கையில் தங்க வேண்டும், உன்னை போல் நானும் பிரகாசமாக வாழ வேண்டும், மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. எனக்கு மன அமைதி வேண்டும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. ஏன்னா சந்திரன் மனோக்காரகன். நம்ம மனக்கவலைகள் இருக்குது அப்படின்னா சந்திர தரிசனம் பண்ணும்போது அந்த மனக்கவலைகள்லாம் தீரும். அதனால் அவர்கிட்ட செல்வமும் மன மகிழ்ச்சியும் அவர்கிட்ட நம்ம கேட்டோம் அப்படின்னா அவர் கட்டாயமாக நமக்கு கொடுத்துடுவார்.
அதனால தான் நம்ம வந்து சந்திர தரிசனத்தன்று நம்ம சந்திரன் தரிசிப்பதால் நமக்கு பணமும் சேரும், சந்தோஷமும் சேரும், மகிழ்ச்சியும் சேரும், அனைத்துமே நிச்சயமாக சேருங்க. நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு நல்லா பணம் சேர வேண்டும் அப்படிங்கிறது வேண்டிட்டு உங்களுக்கு லக்கியான பர்ஸ் ஒன்று இருக்குது அப்படின்னா அதில் அப்படியே வைக்கணும். அல்லது இல்லை எனக்கு அப்படிலாம் எந்த பர்ஸும் இல்லையே அப்படின்னா ஒரு பிங்க் கலரில் பர்ஸ் இருக்குது, ரோஸ் கலர் பர்ஸ் இருக்குது, அல்லது க்ரீன் கலரில் இருக்குது அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த பர்ஸ்க்குள்ளே வச்சு உங்களுக்கு பணம் வந்து நீங்கள் எங்கே வந்து அதிகமாக வைக்கிறீங்களோ, அதாவது பீரோவில் இருக்கலாம் அல்லது அஞ்சரைப்பட்டியாக இருக்கலாம், நீங்கள் எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துல அதை அப்படியே வச்சுருங்க. அந்த பர்ஸ்க்குள்ளே அத்தனை பொருளையும் போட்டு, அதாவது அந்த சோம்பு, பச்சை கற்பூரம், கொஞ்சம் அந்த மல்லிகைப்பூ இருக்குங்க, அதையும் வச்சுட்டு இந்த ரூபாவை சேர்த்து வச்சுருங்க. வைத்துட்டு அப்படியே பர்ஸ்க்குள்ளே நீங்கள் வச்சுட்டு பீரோல்குள்ளே வச்சுருங்க. திரும்ப அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்று காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 ஒரு 50 ரூபாவது அல்லது 10 ரூபாவது நீங்கள் மறுபடியும் அதுக்குள்ளே வைக்கணும். இதே போல் நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு பணம் அந்த பர்ஸில் சேர்ந்துட்டே தான் இருக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குளிகை நேரம் அப்படிங்கிறது காலண்டரில் வரும். அந்த நேரத்தில் வந்து ஒரு 10 ரூபாவது எடுத்து வைங்க. இதெல்லாம் நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு கடகடன்னு பணம் சேரும். அந்த சோம்பு வந்து ஒரு 10-20 நாள் கழித்து அதை எடுத்துருங்க. இல்லைன்னா நீங்கள் அடுத்த சந்திர தரிசனம் வரும் பார்த்தீங்களா, மாதம் ஒரு முறை வரும் பார்த்தீங்களா, அடுத்த தடவை சந்திர தரிசனம் இதே மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த சோம்பை கொட்டிட்டு நீங்கள் இதை மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் மல்லிகைப்பூ மட்டும் 2 நாட்களில் காஞ்சிரு போயிரும் பார்த்தீங்களா, அதை நீங்கள் எடுத்து டிஸ்போஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி அதில் இருக்கிற பொருள் அப்படியே இருக்கட்டும். ஏலக்காவும் சோம்பும் அப்படியே இருக்கட்டும். ரொம்ப கிடையாதுங்க, சும்மா ஒரு 5-6 சோம்பு எடுத்துக்கோங்க, ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் எடுத்துக்கோங்க. சின்னதாக பச்சை கத்தம் துண்டு, அவ்வளோதான். நம்ம பர்சுக்குள்ளே ஒரு ஓரமாக அந்த இடத்துல இருக்கும், நல்லா நமக்கு வந்து பணம் சேரும். அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பர்ஸுக்குள்ளே வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த பணத்தை வந்து எக்காரணத்தை கொண்டு வெள்ளிக்கிழமை நீங்கள் எடுக்கவே கூடாது. வெள்ளிக்கிழமை நீங்கள் எடுக்காமல் இருந்தாலே உங்களுக்கு பணம் நல்லா சேரும். அதனால் உங்களுக்கு வந்து இந்த அமௌண்ட்டு நான் வைக்க போகிறேன், வச்ச அமௌண்ட்டை நான் எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் வைங்க. நான் பீரோலுக்குள்ளே இருக்கிற எல்லா பணத்தையும் நான் அதுக்குள்ளே வச்சுறேன், வச்சுட்டு நான் செலவுக்கு எடுக்கிறேன் அப்படின்னு இருக்க வேண்டாம். இது வந்து உங்களுக்கு பணம் சேர்வதற்காக. அதனால் உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் 10 ரூபா கூட தாராளமாக வைக்கலாம், தவறே கிடையாது. அந்த 10 ரூபா தான் உங்களுக்கு 10 லட்சமாக மாறுற யோகம் உங்களுக்கு கொடுக்கும். அதனால் 10 ரூபா கூட வைக்கலாம், 100 ரூபா கூட வைக்கலாம், 50 ரூபா கூட வைக்கலாம். உங்களால் முடிந்த அளவுக்குலாம் வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் பணம் வைக்கணும், எடுக்கக்கூடாது. வியாழக்கிழமை குபேரரை வழிபாடு செய்பவர்கள்லாம் குபேரனை நினைத்தும் நீங்கள் வியாழக்கிழமை மாலை 5 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு 10 ரூபா வைக்கலாம். இந்த நேரத்தில் இப்படிலாம் நீங்கள் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் வந்து சேரும். வசதிகள் இருப்பவர்கள் 500, 100 இந்த மாதிரி வச்சுட்டே வாங்க.
வசதி வாய்ப்புகள் இல்லாதவங்க 10, ஒரு 20 ரூபா, 50 ரூபா இப்படி வச்சுட்டு வாங்க. உங்களுக்கு அதுவே உங்களுக்கு வந்து லட்சமாக மாறுற யோகம் உங்களுக்கு அமையும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். நம்ம பணத்தை சேர்க்கணும் அப்படின்னா பணத்தை வந்து அதிகமாக நம்ம டச் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதிகமாக எண்ணிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து தினமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2000 ரூபாய் 3000 ரூபாய் பீரோவில் வந்து ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. அது தினமும் எண்ணிக்கிட்டே வாங்க. எண்ணிக்கிட்டே இருக்கனால உங்களுடைய கைக்கும் அந்த பணத்துக்கும் ஒரு தொடர்பு கிடைக்கும். அப்படி இருக்கையில் உங்களுக்கு வந்து அந்த பணம் வந்து உங்களை ஒட்ட ஆரம்பிக்கும். நிறைய பேர் வந்து என்கிட்ட பணமே ஒட்ட மாட்டேங்குன்னு நினைப்பவங்களாம் நீங்கள் பணத்தை டச் பண்ணிக்கிட்டே இருங்க, நிச்சயமாக உங்ககிட்ட ஒட்டும். அது மட்டும் கிடையாது, பணத்தை எப்போதுமே நீங்கள் நேசிக்க ஆரம்பிக்கணும். அங்கங்கே அங்கங்கே நம்ம பணத்தை வந்து போடக்கூடாது. நிறைய பேர் வீட்டில் வந்து எங்கே பார்த்தாலும் சில்லறையாக கிடக்கும், எங்கே பார்த்தாலும் ரூபா 10 ரூபா 10 ரூபா தாள் கிடக்கும், 10 ரூபா தாள் 20 ரூபா தாள் இப்படிலாம் வச்சுருப்பாங்க. அதுவும் ஒரு மதிப்பு தானே. அந்த 10 ரூபா இருந்தால் ஒரு பால் பாக்கெட்டு வாங்கலாம். ஸோ அப்படின்னா அந்த 10 ரூபாய்க்கு ஒரு மதிப்பு இருக்குது. அப்படி 10 ரூபாவை நீங்கள் ஒரு பர்சுக்குள்ளே தான் வைக்கணும். அந்த 5 ரூபாய் சில்லறை 1 ரூபா சில்லறை அங்கங்கே அங்கங்கே போடக்கூடாது. ஒரு டப்பாவை எடுத்துக்கோங்க, ஒரு டப்பாவில் சில்லறையாக கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு பர்ஸ் எடுத்துக்கோங்க, அந்த 10 ரூபாய் சில்லறைலாம் ஒரு பர்ஸுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஒரு 500 ரூபாய் நோட்டா 100 ரூபாய் நோட்டு 200 ரூபாய் நோட்டில் ஒரு பர்ஸுக்குள்ளே வச்சுக்கோங்க. அந்த பணத்துக்கு நீங்கள் எப்போ மதிப்பு கொடுக்குறீங்களோ அப்போது அந்த பணம் வந்து உங்களை வந்து சேரும், உங்களை வந்து அது மதிக்கும். பணத்தை மதிக்காதவங்களுக்கு, பணத்தை வந்து கையால் தெரியாதவங்கக்கிட்ட பணம் என்றைக்குமே சேராது. வர்ற மாதிரி வரும், அதே போல் போயிடும். நான் நிறைய பேர் அப்படி பார்த்துருக்கேன். கை நிறைய சம்பாதிப்பாங்க, ஆனால் ஒன்றும் இல்லாமல் உட்காந்துருப்பாங்க. ஒன்றுமே சம்பாதிக்க அவங்களால முடியாது. இவ்வளோ தான் வருமானம், ஒரு 10,000 20,000 தான் வருமானம், இதுக்கு மேலே அவங்களுக்கு தாண்டவே தாண்டாது. ஆனால் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா கையில் நல்ல பணம் வச்சுருப்பாங்க. அவங்க பணத்தை வந்து மதிக்க தெரிந்தவங்க, கையால் தெரியுது அவங்களுக்கு எப்படி பணத்தை வந்து செலவு பண்ணணும், எப்படி நம்ம வந்து சேமித்து வைக்கணும் அப்படிங்கிற நாலேஜ் அவங்களுக்கு இருக்குது. அதனால தான் 10,000 20,000க்குள்ளே இருக்கிறவங்க கூட நல்ல வசதியாக வாழ்கிறாங்க. 50,000 1 லட்சம் சம்பாதிக்கிறவங்க ஒன்றுமே இல்லாமல் உட்காந்துருக்குறாங்க, எல்லாத்தையும் வந்து வேஸ்ட்டாக செலவு பண்ணிட்டு. இதை நான் நிறைய பேரை வந்து நானே பார்த்துருக்குறேன். ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து வைராக்கியம் நமக்கு வேண்டும். நிறைய பேர் வந்து பணத்தை வந்து எவ்வளவோ சேர்த்து வச்சாலும் அதை டக்குன்னு எடுத்து ஏதாவது செலவு பண்ணிடுவாங்க இல்லையா? இந்த பணத்தை நான் தொட மாட்டேன் அப்படின்னா அதை நீங்கள் தொடவே கூடாது. ஒரு குறிக்கோள் வச்சு அந்த பணத்தை நீங்கள் சேர்த்து வைக்கணும். என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பணத்தில் கையை வைக்கவே கூடாது. எப்படியாவது சமாளிக்கிறதுக்கு கற்றுக்கிடணும். அப்படி கற்றுக்கிட்டாலும் நீங்கள் வந்து பணத்தை நல்லா ஃப்யூச்சரில் கூட நீங்கள் நல்லா ஒரு சேவிங்ஸில் நல்லா இருப்பீங்க. ஒரு நல்ல ஒரு அமௌண்ட்டு சேர்க்குற அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்லா ஒரு இது வரும். அதுவரையும் நம்ம வந்து எல்லாமே கற்றுக்கிடணும். அப்படி கற்றுக்கும் போது நமக்கு நல்லா பணம் சேரும். பணம் சேர்வது மிகவும் ஈஸி தான். அதை நம்ம சரியான முறையில் வந்து அந்த பணத்தை வந்து கையாள்கிறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட நல்லா சேரும். அப்படி இல்லை என்றால் வீண் விரயமாகத்தான் பணம் வந்து செலவாகிக்கிட்டே இருக்கும். பணத்தை சேர்க்கவே முடியல அப்படி இருப்பவங்க இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள், நிச்சயமாக சேர்க்க ஆரம்பிப்பீங்க. நீங்கள் சேர்க்க ஒன் டைம் ஆரம்பிச்சிட்டாலே உங்களுக்கு பல ஐடியாஸ் வந்து உங்களுக்கே வரும். நல்ல பணம் உங்களுக்கு சேரும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலை தெரிந்து கொள்ளணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன். நன்றி.